பாமகவை தன்னோட பக்கம் வளைச்சு போடுறதுக்கு அதிமுக பாஜக ரெண்டு கட்சிகளும் பயங்கரமான மாஸ்டர் பிளான வந்து போடுறாங்கப்பா. இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் இப்ப நடக்கிற விஷயங்கள் எல்லாமே வந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இன்ன வரைக்கும் பாமக நாங்க வந்து இவங்க கூட தான் வந்து கூட்டணி வைக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவே இல்லை. இப்ப இது சம்பந்தமா பேச்சுவார்த்தைகள் எல்லாமே வந்து நடந்துட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது பாமக பாஜக கிட்ட வச்ச ஒரு சில கோரிக்கைகளை பத்தி இப்போ வந்து நியூஸ்ல வந்துட்டு இருக்குங்க. இத பத்தி தான் இன்னைக்கு வந்து பார்க்க போறோம். பாமக வந்து பாஜக கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க வந்து உங்க கூட கூட்டணி வைக்கணும் அப்படின்னா எங்களுக்கு வந்து பன்னெண்டு சீட் வந்து கொடுத்துடணும். பன்னெண்டு சீட் கொடுக்கறது மட்டும் இல்லாம ஒரு ராஜ்யசபா எம்பி சீட்டும் வந்து கொடுத்துடணும். இந்த மாதிரி கொடுத்துட்டீங்க அப்படின்னா நாங்க வந்து உங்க கூட கூட்டணி வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து ஒரு பக்கம் கோரிக்கை வச்சிருக்காங்க. ஆனா பாஜக தரப்புல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதோ பாருங்கப்பா, இருக்கிற முப்பத்தொன்பது தொகுதிகள்ல நாங்க வந்து இருபத்தி நாலு தொகுதிகள்ல வந்து போட்டிட்டுக்குவோம், மீதி பதினஞ்சு தொகுதிகளை தான் கூட்டணி கட்சிகளுக்கு வந்து நாங்க கொடுக்க போறோம். இப்படி இருக்கும்போது நீங்களே பன்னெண்டு தொகுதியில வந்து கேட்டா மத்த கட்சிகள் எங்க போவாங்க? அதனால நாங்க வந்து உங்களுக்கு ஏழு தொகுதிகள் வந்து கொடுக்குறோம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பாஜக தரப்புல வந்து சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் பாமக பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு பன்னெண்டு சீட்ஸ் கொடுத்தாதான் நாங்க உங்க கூட கூட்டணி வச்சுக்குவோம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கோரிக்கை வச்சதா ஒரு சில நியூஸ் வந்து வந்துகிட்டு இருக்கு. அதே சமயத்துல பாமக தலைமை கிட்ட அதிமுகவோட முன்னாள் அமைச்சரான சி வி சண்முகம் அவர்களும் வந்து பேச்சுவார்த்தை வந்து நடத்திருக்காரு. சோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பாமக வந்து இப்ப வரைக்குமே யாரு கூட கூட்டணி சேர போறாங்க அப்படின்றத வந்து சொல்லல. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களோட முடிவுல வந்து தெளிவா வந்திருக்காங்க. எங்களோட கோரிக்கை இதுதான், இதை யார் நிறைவேற்றுறீங்களோ அவங்க கூட நாங்க வந்து கூட்டணி வச்சுக்குவோம் அப்படின்ற மாதிரி இந்த ஒரு மைண்ட் செட்ல வந்து பாமக வந்து இருக்காங்க. இப்ப பாஜகவை பொறுத்த வரைக்கும் பாமக கூட கூட்டணி வைக்கணும்னு சொல்லிட்டு ஏன் நினைக்கிறாங்கன்னா, பாமகனால அவங்களுக்கு நிறைய அட்வான்டேஜ் வந்து கிடைக்குங்க. ஏன்னா இப்ப பாஜக அதிமுக கூட கூட்டணி இல்லாம தனித்து வந்து போட்டியிடும் போது ஓரளவுக்கு கொங்குல வந்து அவங்க ஸ்ட்ராங்கா வந்து இருப்பாங்க. அதே மாதிரி தினகரன் கூடயும் ஓபிஎஸ் அவர்கள் கூடயும் வந்து கூட்டணி வந்து வைக்கும் போது தென் தமிழகத்திலயும் வந்து கொஞ்சம் பாஜக வந்து ஸ்ட்ராங் ஆயிருவாங்க. ஆனா வட தமிழகத்துல வந்து மக்களோட ஆதரவை பெறணும் அப்படின்னா கண்டிப்பா பாஜகவுக்கு பாமகவோட சப்போர்ட் வந்து தேவை. பாமக கூட பாஜக கூட்டணி வச்சு களமிறங்கினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தல்ல இதே ஒரு கூட்டணி வச்சு ரெண்டு சீட் வின் பண்ண மாதிரி இந்த தடவையும் அதே மாதிரி வந்து வின் பண்ண வாய்ப்பு இருக்கு. இதனாலதான் பாஜக வந்து எப்படியாவது பாமக கூட கூட்டணி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே முயற்சி பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப பாஜக பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு விஷயத்த வந்து பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா, எப்படியாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து அதிமுகவோட நாங்க தான் வந்து ஸ்ட்ராங், நாங்க தான் பெரிய ஆள் அப்படின்றத வந்து காட்டணும் அப்படின்றதுல பாஜக ரொம்ப தெளிவா வந்திருக்காங்க. ஏன்னா அதிமுக வந்து கூட்டணி முறிவுக்கு அப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, இவ்வளவு நாள் பாஜக கூட நாங்க கூட்டணியில இருந்தனாலதான் நிறைய சீட்ஸ் எங்களால வின் பண்ண முடியல, பாஜக கூட்டணி விட்டு போயிட்டாங்க, இனிமேல் நாங்க வந்து நல்லா வின் பண்ணி காமிப்போம் அப்படின்ற மாதிரி அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாஜக விமர்சனம் பண்ணிருக்காங்க. சோ இந்த ஒரு விமர்சனம் எல்லாத்தையுமே உடச்செறிஞ்சு நாங்க தான் அவங்கள விட மேல இருக்கோம்னு சொல்லிட்டு காட்டணும்னு சொல்லிட்டு பாஜக நிறைய முயற்சிகளை வந்து பண்றாங்க.
ஸோ அதே சமயத்துல இப்ப அதிமுகவுக்கு என்ன சவால் வந்து உருவாயிருக்குன்னா, இவ்வளவு நாள் வரைக்கும் பாஜக எங்களோட நிழல்ல தான் இருந்தாங்கன்னு சொல்லிட்டு அதிமுக சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. சோ இப்படி இருக்க சமயத்துல அதிமுக இந்த தேர்தல்ல ஆல்ரெடி அவங்களுக்கு இருக்கிற வாக்குகளையும் வந்து தக்க வச்சுக்கணும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி வாங்கின வாக்குகளை விட அதிகமா வந்து வாங்கணும். சோ இந்த மாதிரி ஒரு கட்டாயத்துல வந்து இருக்காங்க. அதிமுக பொறுத்த வரைக்கும் என்னைக்குமே பாஜகவோட நாங்க தான் ஸ்ட்ராங் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து ப்ரூவ் பண்ணியே ஆக வேண்டிய நிலைமையில வந்து இருக்காங்க. அதனால ரெண்டு கட்சிகளுமே ஒரு போராட்டத்துல வந்து இருக்காங்க. நாங்க தான் வந்து பாமக கூட கூட்டணி வைப்போம், நாங்க தான் பாமக கூட கூட்டணி வைப்போம்னு சொல்லிட்டு அதிமுக பாஜக இந்த ரெண்டு கட்சிகளுமே பயங்கரமான மாஸ்டர் பிளானை வந்து போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. சோ இந்த ஒரு பிளான்ல வந்து பாமக யாரு கூட வந்து சேர போறாங்க, யாரு கூட கூட்டணி வைக்க போறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். இதை வந்து சொல்லும்போது ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், சரி தேமுதிகவோட நிலைமை என்னவா இருக்கு, அவங்களோட கோரிக்கை என்ன அப்படின்னு வந்து கேட்கலாம். தேமுதிக பொறுத்த வரைக்கும் என்ன கோரிக்கை வச்சிருக்காங்கன்னா, எங்களோட கோரிக்கை எல்லாம் அதிகமா இல்லப்பா, நாங்க யாரு கூட கூட்டணி வைக்கிறோமோ அவங்க வந்து எங்களுக்கு ஒரே ஒரு ராஜ்யசபா எம்பி சீட் வந்து கொடுக்கணும், இந்த ஒரு கோரிக்கை யார் நிறைவேற்றுறாங்களோ அவங்க கூட தான் கூட்டணி வைப்போம்னு சொல்லிட்டு அவங்க அந்த விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. சோ பொறுத்து வந்து பார்க்கலாம் தேமுதிக யார் கூட கூட்டணி சேர்றாங்க, பாமக யார் கூட கூட்டணி சேர்றாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? பாமக யார் கூட கூட்டணி சேர வாய்ப்பு இருக்கு அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.